ஜோதிடம் டிவி நமஸ்காரம் வக்ர சனி பயிற்சி சனி பகவான் அப்படின்னு பொழுதே துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் துலாத்தில் உச்சம் பெறதுனால சமமாக பார்க்கக்கூடியவர் நன்மை தீமை ரெண்டு பற்றிய ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர் கூடியவர் அதாவது உங்களுடைய கர்மாக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர் கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள் அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது கர்மகாரகன் ஆயுள் காரகன் அது தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாக சனி பகவான் அப்படின்னு பொழுதே அவர் வந்து ஏழரை சனி அஷ்டமத்து சனி அல்லது அர்தாஷ்டம சனி இந்த மாதிரியான தான் பேசுவோம் இப்போ வக்கரகதியில் வந்திருக்கிறவன் வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ரெண்டு பக்கமும் இருக்கும் அதனால எந்த ஜாதகத்துக்கு தசாபக்தி அந்தரம் சூக்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்யறதுன்றதை பார்த்து தான் பலன் சொல்லணும் சனி பகவானை பொறுத்தவரையும் இப்பொழுது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது வக்கரகதி அடைகிறோம் வக்கரகதி பொழுது கும்பராசியில் அத்தைய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கு வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் அஞ்சாந்தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்றார் அதாவது கிளாக் வயசில் வ வலப்பக்கம் சிலப்போக ஆரம்பிக்கிறார் இந்த காலகட்டமான நூற்றி முப்பத்தி ஒம்போது நாளில் பார்த்தேன்னா கும்பராசிலே தான் இருக்கார் சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார் சரி அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி அன்றைக்கி அவர் அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலப்போ அப்போது வக்கரகதி நிவர்த்தியாயி அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார் இந்த காலகட்டம் பார்த்து இல்லையானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அதாவது அறுபத்தி ஓரு நாள் இருக்கிற சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள் ஒன்றரை மாதம் இருக்கிற அதுக்கப்புறம் ஒரு மாதம் அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கு அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம் சனி பகவானை பொறுத்தவரையும் கர்மகாரகன்னு சொல்கிறோம் இந்த கர்மகாரகன் ஆயுள் காரகன் வேலைக்கு ரொம்பவும் முக்கியமானவர் தொழிலில் அபிவிருத்தி தொழிலில் ஏற்றம் இரக்கம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம் சிலருக்கு சனி பகவான் நல்லபடியாக இருக்க மாட்டார் அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறது அதாவது ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றதும் ஓம் காகத் தன்னோ சனி ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜபம் பண்றது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான விடுபடலாம் சரி கொஞ்சம் சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்துல போய் சனி பகவானுக்கு எழுதீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகள் தீர்வு வரலாம் அதை விட கொஞ்சம் பெற்றா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது சுரசாதம் வைக்கிறது மூலியமாக சனி சோழனுடைய பிரச்சனைகள் இருந்து தீர்வு காணலாம் ஏழை எளிய மக்களுக்கு அதாவது பிசிக்கலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம் அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா காலில் போட்டுக்கக்கூடிய ஷூஸ் மாதிரி வாங்கி கொடுக்கறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும் தோல் சம்பந்தப்பட்ட அதாவது பர்ஸ் அதாவது ஷோல்டர் பேக் அதை தவிர காலில் போட்டுக்கிற ஷூஸ் இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள் கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள் உடல் செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும் நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்கர நிவர்த்தி இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்ப பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்ல போயிட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க இப்போ மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பயிற்சி ஒன்று பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் இந்த மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இப்போ வக்கரகதி ஆன பொழுதும் பதினொன்றாம் இடத்துல தான் இருப்பார் மொத்தமாக ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளும் பதினொன்றாம் இடத்துல தான் இருப்பார் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நவாம்சத்தில் பார்த்தீங்களேன்னால் பதினொன்று பத்து ஒம்போதுன்னு மூன்று இடத்துக்கு ஒருவர் இந்த காலகட்டம் எப்படி எப்படின்னா பதினொன்றாம் இடத்தில் நவாம்சத்தில் பதினொன்றாம் இடத்தில் ரெண்டு மாதமும் அதற்கு பிறகு பத்தாம் இடத்தில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சி நாற்பத்தேழு நாள் ஒன்றரை மாதமும் அதற்கு பிறகு ஒரு மாதம் வந்து ஒன்போதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இப்போ பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்த இல்லையினால் பொதுவாகவே நன்மையை கொடுக்கக்கூடியது தான் ஏன்னா பத்தாம் பதினொன்றாம் இடம் அப்படின்றது வந்து சனியினுடைய ஆட்சி வீடு கும்பத்திலே இருக்க அதாவது மூலத்திரிகோண வீடு வேறு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டன்றது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் எந்த ஒரு தொழிலையும் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய தொழிலமையும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் அபிவிருத்தியின் மூலியமாக அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மேஷராசிக்கு பார்த்தோன்னா பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் முதல்ல வந்து ஒரு ரெண்டு மாதம் அதீத பணத்தை கொடுப்பார் எப்போது பத்தொம்போது ஆறுலேருந்து கிட்டத்தட்ட பத்தொம்போது எட்டு வரலாம் ஏன்னால் எண்ண முடியாத அளவுக்கு அதீதமாக பணம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எந்த தொழில் செஞ்சாலும் இந்த தொழிலில் அதீத அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா பதினொன்றாம் இடத்துல வர்க்கோத்தவம் பெற்றார் அதாவது ராசியிலையும் நவாம்சத்திலையும் ரெண்டுத்திலேயுமே வந்து கும்பத்திலேயே இருக்கக்கூடியது உங்கள் விசேஷம் இதன் மூலியமாக ஆட்சி பெற்ற சனி பகவான் அப்படின்னும் பொழுது என்ன நினைக்கிறீர்களோ அந்த நினைப்புகள் அத்தனையும் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மேஷ ராசிக்கு மிகப்பெரிய யோகமான காலம்னே சொல்லலாம் ஏன்னா இப்போ பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் தன காரகனும் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்க அதை தவிர வந்து பதினொன்றாம் அதிபதி லாபஸ்தானாதிபதியும் லாபத்தில் போய் இருக்கார் வக்கரகதி அடைஞ்சாலும் அவருடைய இதுலேயே இருக்கிறது பெரிய விசேஷம் ஏதாவது பார்த்த இல்லையானால் சனி பகவான் ராகுவினுடைய சாரத்தில் இருக்கிறது இதுவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துல கோச்சார பிரகாரம் இருக்கார் அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் ராகுவினுடைய சாரம் சதயம் மூணாம் பதத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இரும்பு சம்பந்தமாக மருத்துவம் சம்பந்தமாக அதை தவிர வந்து இது மண் சம்பந்தமாக இருக்கக்கூடிய வியாபாரம் பண்ணுறவங்க ரியல் வியாபாரம் பண்றவங்க அதை தவிர வந்து கருப்பு மண் கருப்பு துணி இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க ஆயில் சம்பந்தமான வியாபாரம் பண்றவங்க அதை தவிர இந்த இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இரும்பு வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் வந்து மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவாளுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டு மாதம் அமைய போகிறது அதற்கு பிறகு பார்த்தோன்னா ஒன்றரை மாதம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அதாவது நவாம்சத்தில் பத்தாம் இடத்துல வரப்போகிறார் சதயம் ரெண்டாம் பாதத்தில் இருக்க போகிறர் பத்தொம்போது எட்டுலேருந்து நாலு பத்து வர்லம் உண்டான நாட்களில் பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கீழே இருக்கக்கூடிய மக்கள் வந்து விலகி போகக்கூடிய அளவுக்கு இருக்கும் இருந்தாலும் தொழிலில் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த இந்த ஓ ஒரு ஒன்றரை மாதம் அமையப்போகுது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் புதிய தொழிலை கொடுப்பார் கர்மகாரகன் கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான தொழிலை அமைத்து கொடுப்பார் அதை தவிர உங்களுக்கு உண்டான தொழில் மூலியமாக ஏற்றத்தை கொடுப்பார் இந்த அதை தவிர ராகுவினுடைய சம்பந்தம் இருக்கிறதுனால திடீர் பண உறவு வரும் திடீர் என்று புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால காரக தந்தைக்கு உண்டான பிரச்சனைகள் கொஞ்சம் வரும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவன் சனி பகவான் போறார் ஒன்பதாம் இடத்துல அதுவும் நவாம்சத்துல போறார் இதன் மூலியமாக சதயம் ஒன்றாம் பாதத்துல அவர் போகும்போது ராகுவோட சம்பந்தத்துல இருக்கிறதுனாலையும் தனுசு அதில் போய் இருக்கிறதுனால ஒன்பதாம் இடம் தனுசுவாக இருக்கிறதுனால புஷ்கரணவாம்சம்னு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையினால் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும் தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையும் அது தவிர தந்தையின் மூலியமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும் அவங்களுடைய பாரம்பரியமாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து சேரும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த சனி பகவானுக்கு பார்த்த இல்லையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த இந்த பெயர்ச்சி அமையிறது அதாவது பயிற்சியில் இந்த வக்கர காலங்கள் அமையிறது இந்த வக்கர காலங்களில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது மேஷராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வைத்தியஸ்வரன் ஆலயம் ஒன்று இருக்குது அந்த ஆலயத்தில் சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது அந்த சன்னி த சனி பகவானுக்கு போய் உங்களால் முடிஞ்சது போய் பண்ணிவிட்டு வாங்கும் சனி பகவானுக்கு போய் அங்கே வந்து என்னென்ன இது பண்ண முடியுமோ உங்களால் முடிஞ்ச இந்த நல்லெண்ணெய் விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த வக்கர பயிற்சியில் நிச்சயமாக ஏற்படும் அப்படின்றத சொல்கிறேன்